அந்த மாங்கலிக்காரியின் குரல் வேண்டுமா? அந்த மாங்கலி இல்லாதவளின் குரல் வேண்டுமா?
யார் குரல் வேணும் சொல்லுங்க.
அந்த மாங்கலிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா?
யார் குரல் கேட்க போறீங்க?
யார் குரல்? அப்பா ராமசாமி
செத்தவங்க குரல் கேட்க போறீங்களா? யார் குரல் கேளுங்க, சொல்லுங்க.
தாத்தா.
எந்த குரல் வேணும்?
குரல் தான் வேணும். கேளுங்க, அவங்க சொல்லுங்கிறாங்க.
எங்க அப்பா எங்க அம்மா ரெண்டு பேரும் குரலும் வேணும்.
சரி விடு.
அந்த முதியோரின் குரலை வேண்டுமா?
ஆமாம் ஆமாம்.
அவர் ஆமாம், தாத்தா குரல் தான் வேணும்.
அந்த ஆலயத்தில் வந்திருக்காரு.
எங்கள் அப்பா குரல்.
அப்படி இது
உயிர் அப்படிதான் போயிருக்கும். இப்படி ஒதுது பாரு.
ஆமாம், அப்படிதான் மாமா. அத்தை இப்பதான் நீ பார்த்த, நீ தானே பார்த்த, பாரு.
வாயெல்லாம் கோ இதாகுது.
ஐயப்பா பழனி இன்னும் பார்க்க வந்துட்டியடா பழனி.
கை குரல் கை கொடு, கை கொடு.
அப்பா
எல்லாரும்
என்ன பார்க்க வந்துட்டியடா? என்ன கொண்டு வந்த எங்கள் அப்பாவுக்கு? என்ன கொண்டு வந்தடா இந்த அப்பாவுக்கு?
என்ன கொண்டு வந்து கேட்குற, என்ன வேணும் கேளு.
அப்பா நிம்மதி இல்லாத கதியில் வாழ்ந்துருக்கிறியே அப்பா. பழனி அப்பா அப்பா, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வேதனை. இது இன்னைக்கு கஷ்டம்னு வந்துருப்பாரு. என் வார்த்தை கேட்டு வந்துட்டேன் அப்பா. என் பேரனுடைய கஷ்டம் தானே உனக்கு. ஏதோ மாங்கல்யத்தை தரித்தோம், நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டா, வேதனையோடு துடிக்கிறே.
சந்தோஷம் இல்லை என் பேரனுக்கு. வா வா, சந்தோஷம் இல்லைடா என் பேரனுக்கு. மறு மாங்கல்யத்தை தீர்க்கலாமான்னு வந்து என்னோட வார்த்தை கேட்டு வந்துட்டியடா. வா, மறு மாங்கல்யத்தை தேடிக்கிறோம். ஆனால் இருந்தாலும் நம்மளோட வாழ்ந்த இடத்துல சந்தோஷம் இல்லை. அந்த நிலவரம் கதியாயிடுச்சு. நம்ம வீடு ஏதோ இன்னைக்கு நிரந்தரமாக இல்லையடா. அந்த இடத்துல நம்ம வாழ்ந்த இடத்துல வந்த இடத்துல நிம்மதி இல்லாத கதியில் அலமதி இருக்கிறியே. அப்பா அப்பா, எங்கே என் மருமகம்? அம்மா குழந்தை அம்மாடி, எங்கே என் பொண்ணுடா? அக்கா எங்க? அம்மா லட்சுமி, லட்சுமி,
குரல் கொடுமா.
அம்மா என்னை பார்க்க வந்துட்டியா?
கீழே உட்காரு, ஏன் போய் நின்று
அம்மா என்னை பார்க்க வந்துட்டேன். இந்த அப்பா பார்க்க வந்துட்டேன். எங்கே என் பேரன்? என் பேரன் எங்கே? என் மருமக பிள்ளை எங்கே? அம்மா என் பேரன் எங்கம்மா?
கை கொடு, கை கொடு. யாரு?
அம்மா என் மருமக எங்கே? என் மருமக, என் பேரன். அம்மா இந்த பேரா, என் பெரிய பேரன் எங்க?
பெரிய பேர் வரல, நான் மட்டும் தான் வந்துக்கிறேன்.
அம்மா முருகா, முருகா,
வந்துட்டுமா வந்துட்டுமா. சொல்லுப்பா சொல்லுப்பா
சிறுபொண்ணு, அம்மா
சொல்லுப்பா. ஏப்பா ஒரு வார்த்தை கூட சொல்ல.
அம்மா எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட பார்த்தியா?
உட்காரு உட்காருமா. இல்லப்பா, நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல.
அந்த கை விடு, மொத்தம் புடிச்சுன்னுக்கிற முறுக்கின்னு.
படுத்து படுக்கையிலே இருந்து நிம்மதி இல்லாத
அவரை விட சொல்லுப்பா.
அந்த நிலைமைக்கு இருந்த இந்த அப்பா என்னோட வேதனையோட துடிக்கிறேன்டா.
இல்லப்பா, ஒரு வார்த்தை கூட சொல்லப்பா.
ஏதோ யாருக்கு எந்த வார்த்தை சொல்லணும்?
ஏன் நீ நான் பேசாமையே போயிட்டேன்.
ஏதோ அம்மா என்
நான் பால் ஊத்தும் போது பேசாமையே
நம்ம
பேத்திமா,
போயிட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட குளிப்பாட்டு போடலப்பா.
நீனா
பேத்திமா, ஏதோ அம்மா என் சின்ன பொண்ணு, அம்மா
பேசாமையே போனியே. ஏதோ பேச வந்தியப்பா, எதுவுமே பேசாதே போனியப்பா.
என் சின்ன பொண்ணு எங்க?
இதோ இருக்குதுப்பா பக்கத்துல.
அம்மா ஆனந்தி, ஆனந்தி,
பேசாமையே போனியப்பா. நீனா நீனா நான் பால் ஊத்தும் போது கூட என்ன என்னன்னு கேக்குறேனே. நீனா ஏதோ பேச வந்து என்ன நீனா பேசுன?
எந்த நிலைமைக்கு நான் எங்கே உயிரோடு இருக்க போகிறேன்?
ஏதோ பேச வந்தியப்பா, என்னப்பா என்னப்பா பேசுன?
ஏதோ பேச வந்தேன். என் பேரனை கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லலாம்னு நினச்சி. என் முருகா எங்கே
சொல்லுப்பா,
எதுவுமே சொல்
என் பேரன்?
இந்த வந்துருக்கிறப்பா.
அப்பா இதே சின்ன பையா, யோகி,
ஐயோ, எதுவுமே சொல்லாமே போனியப்பா.
யோகி,
வந்துருக்கிறேன்.
குரல் கொடு.
யோகி,
குரல் குடுறா, குரல் குடுறா.
நீனா
யோகேஷே, எங்கள் தாத்தாவை பார்க்க வந்துட்டேன். அந்த பெட்ஷீட் இருக்குடா எந்த அப்பா. ஏய், இதை ஒரு கொட்டையில் போட்டு என்ன இந்த நிலைமைக்கு கதியாச்சுன்னு.
நீனா
வா சின்ன பொண்ணே, ஏடா என் ஆசை மக்களே, அம்மா நிம்மதி இல்லை, கதியில் ஆளாயிட்டேன்.
நீனா ஏதோ சொல்ல வந்தியா நீனா? என்ன நீனா சொல்ல வந்த? ஏதோ சொல்ல வந்த, ஏதோ சொல்ல வந்தியப்பா. மறுநாள் வரேன்னு சொன்னியே, ஏன்பா நீ எதுங்காட்டி ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணி ரெண்டு பேரும் மாறும் கதி கலங்கின்னுக்கிறாங்களாப்பா.
ஏடா ஏடா என்ன நிலைமைக்கு கதியாயிட்டேன் அந்த ஆஸ்பத்திரியில். ஏடா அம்மா, ஏதோ
ரெண்டு குடும்பம் கஷ்டப்பட்டுங்குதாப்பா.
சொல்றது கேளுமா.
எதுக்கு வீண் சிரமம்? ஏடா ஆஸ்பத்திரியில் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். எங்கள் அப்பா வேதனையோடு இருக்கிறோம்மா. இதை இருக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்தை வச்சு தான் நிம்மதி இல்லை.
ஏதோ சொல்லணும்னு சொன்னேன், நான் போன் பண்ணனே, நீ மறுநாள் வரணும்னு சொன்னியப்பா.
அம்மா வா வான்னு கூப்பிட்டா, அம்மா வா வான்னு கூப்பிட்டா, ஏதோ நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன்.
நீ வாய் திறந்து சொல்லாதேப்பா. ஆ ஆ அம்மா கூப்பிட்டாங்க. ஆ
ஏதோ நீ வந்து தான் ஆகணும், எதுக்கு இந்த வயசான காலத்தில் இங்கே கிடக்குற?
ஆ
ஏதோ பொண்ணு நல்லா இருக்கட்டும், மருமகன் நல்லா இருக்கட்டும், ஏதோ என் பிள்ளை நல்லா இருக்கட்டும்.
ஆ
ராமே ராமே
ஆ.
ஆ அது
மச்சான்,
சொல்லு பாபா, சொல்லு பாபா. இந்த மாதிரி நெருக்கடியில் விட்டுட்டு போய்க்கிறியே, எப்படி இது? நல்லா இருக்கா?
எந்த நிலைமைக்கு கட்டியாயிட்டேன். என் மருமக பிள்ளை நினச்சி தான் விட்டு போனேன், மருமகனை நினச்சி தான் விட்டு போனேன். முருகா வா, எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாட்டணும்.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. இல்லப்பா, நீ எதுவும் வாய் திறந்து சொல்லியிருந்தா நான் பார்த்துருப்பேன்பா.
ஏதோ
ஹாஸ்பிட்டலுக்கு எங்கன்னாலும் இட்டு போயிருப்பேன்பா.
எந்த வாய் திறந்து ஏதோ எனக்கு இங்கே வேதனைடா.
எனக்கு நீ சொல்லப்பா.
வா, ஏதோ இங்கே வேதனை, எந்த ஆஸ்பத்திரியும் நான் தேடக்கூடாதுன்னு சொல்லித்தான்
சொல்லலைல்ல.
சரி, ஏன் பேசாமே போன?
ஏதோ நிரந்தரமா ஏதோ ஆனந்தி
ஏன் என்ன சொல்ல வந்த அதை சொல்லு. ஆ, சொல்லு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் காப்பாத்தினேன், ஏன் பேசாம போனேன்?
ஏதோ
நான் லாஸ்ட் டைம்ல.
சொல்றது உனக்கு புரியலையா?
புரியுது.
ஏதோ உங்க அம்மா முடியுமா வா வான்னு கூப்பிட்டாங்க.
அவங்க கூப்பிட்டாங்கன்னு போயிட்டேன். ஆ, சரி, எதையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன். இப்படி நடந்து வரும்போதே ஏதோ நிம்மதி இல்லை, ஏதோ ஊழ்ந்த காட்சி எனக்கு நிம்மதி இல்லை காட்சி. முருகா எங்கே குப்பை குப்பா குப்பா
சொல்லுப்பா. இந்த வந்துருக்காரு, வந்துருக்காருப்பா.
சொல்லு நைனா.
எப்படி இருக்கிறீங்கப்பா?
நல்லா இருக்கிறேன்ப்பா, நல்லா இருக்கிறேன். நான் ஒன்று தான் நினச்சிருந்தேன்ப்பா. ஆ ஆ சொல்லியாப்பா.
வா லட்சுமி
இதோ இருக்குதுப்பா.
லட்சுமி
யார் குரல் கொடுங்கம்மா, என்னம்மா?
மச்சான் எங்க?
இந்த இருக்கு பாபா.
மச்சான் ஏதோ எங்கள் பெரிய மருமக, ஏதோ பெரிய மருமக
ஆ
இதோ இதோ வந்துருக்காரு, வந்துருக்காரு நைனா.
எங்க?
இந்த இருக்கார் இருக்கார்.
என் பெரிய மருமக பிள்ளைங்க வா,
இதோ அண்ணன் வந்திருக்காரு.
வரல கொடுப்பா.
என்னை பார்க்க வாட்டியப்பா. என்ன நோக்கி என் பொண்ணு எங்க? அம்மா லட்சுமி, என்ன நிலைமைக்கு கதியாயிட்ட?
அதுக்கு குடும்பத்தை பேரன்
வேண்டுமே வேடிக்கை அத்தனையும் காட்டிட்டேன் ஆண்டி. என் சின்ன பொண்ணே
எல்லாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துங்கிறோம் நாங்க.
வாழ்ந்த வாழ்க்கைன்னா நான் வாழ்க்கை எடுக்கல, நிம்மதியில்லா கதையில் ஆளாயிட்டம்மா.
பேரன் பேத்தி பேரே சொல்றியே, வரைய வரையா கூட.
ஏதோ என்னுடைய ஏய் நான் சொல்கிறது கேளுடா, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது. இல்லை இந்த அம்மன் சன்னிதானத்தில் இந்த ராமசாமி எப்படியாப்பட்டவன் தெரியுமா? வாழ்ந்த இடத்துல சந்தோஷமாக வாழ வச்சு காட்டினேன் என் பசங்களை, என் பொண்ணுங்களை, என் பிள்ளைங்களை, என் பேத்தி, என் பேரை. டே பையனே, எங்கே என் பெரிய பேரை?
சொல்லுப்பா. பெரிய பையன் வரலப்பா.
ஏதோ என் சின்ன பேரை எங்கே?
இந்த வந்திருக்கேன்ப்பா.
வா
அப்படியேப்பா. இதோப்பா.
தொட்டு எடுத்துட்டியா?
பேரா, உன் வாழ்க்கை இப்படி தான் ஆகணும்னு நினச்சி பார்த்து மாங்கல்யத்தை தேரலை, மணமக்களை சேர்க்கலை, அந்த ஊரும் சிரிக்குது, உலகம் சிரிக்குது. இந்த சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணீங்களேடா. ஏதோ எங்கள் தாத்தாவை கேட்டு நான் மாங்கல்யத்தை மனம் முடிச்சியா, ஆயாவை கேட்டு மாங்கல்யத்தை மனம் முடிச்சியா? எப்பா இது எந்த வார்த்தையும் கேட்டு நீ மாங்கல்யத்தை மனம் முடிக்காம எனக்கு இந்த தாத்தா மேலே குறை சொல்லுவேன், இந்த அப்பா மேலே குறை சொல்லுவேன்.
யாரும் கேட்காத மாங்கல் வச்சுருந்தோம். யாரும் கேட்காத மாங்கல் முடிச்சுக்கணும் கேள்வி செத்து.
ஏதோ எனக்கு பிடிக்காதது ஏதோ அந்த கல்யாண நிகழ்ச்சி தான் சந்தோஷம் இல்லைடா.
கம்பீரமா
வா வா. ஏதோ என் பெரிய பேரனை கொண்டு வரல, என் பொண்ணு பெற்ற பேத்தி மாங்க பேரனுங்க வரல, ஏதோ என் புள்ள பெற்றதுங்க ஏதோ வரல.
எங்க அங்க நல்லா வச்சு வச்சிருந்தியே, எங்க பேர மாருங்கள
ஏதோ
சொல்றது கேளுங்கம்மா.
பேத்தி மாருங்கள நல்லா வச்சு வச்சிருந்தியே.
சின்ன பொண்ணே, என்ன காரணம் ஏது காரணம்னு நீ சொல்ல முடியாது,
சொல்லு.
சொல்றது கேளுங்க.
எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும். ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு கொல்லையிலே நான்.